அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி நான்கு பேதைமை. பேதைமை என்பது ஒன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகா விடல். பேதைமையுள் எல்லாப் பேதைமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதைத் தொழில். ஓதி உணர்த்தும் பிறர்க்கு குரைத்தும் தான் அடங்காப் பேதையின் பேதையார் இல். ஒருமை செயலாற்றல் பே பேதை எழுமை எழுமை தான்புக்கு அழுத்தும் அலறு. பொய்ப்பது ஒன்றோ புனைப்பூணும் கையறியாப் பேதை வினைமேற் கொளின். ஏதிலார் ஆரத் தமர்பசியர் பே பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. மையல் ஒருவன் கழித்தற்றாற் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவது ஒன்று இல். கலாக்கால் கலாக்கால் பள் பள்ளியுள்
வைத்தற்றால்.
வைத்தற்றார் சான்றோர் குலாத்துப் பேதை புகல். நன்றி.